வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தரலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் சைபர் சைபர் ஒன்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result முந்நூற்றி இருபத்தி ஒன்பது இரநூத்தி இருபத்தி ஆறு. இன்றைக்கி பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த நம்பரும் பாஸ் இல்லை. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரீ சக்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ட்ராக்குண்டான guessings தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே எங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாத நண்பர்களே. இந்த ஆல் அப்படிங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ, பார்த்து யூஸ் பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து ஐம்பத்தி ரெண்டு நாள், ஆறு வந்து இருபத்தாறு நாள், ஏழு வந்து பத்து நாள், நாலு வந்து ஒம்பது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒரு ஆறாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஒன்று வந்து பதினாலு நாள், மூணு வந்து முப்பத்தி ஒம்பது நாள், அஞ்சு வந்து இருபத்தி மூணு நாள், ஒன்பது வந்து பதினேழு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கும் ஒரு ஒம்பதாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் அஞ்சு வந்து பதிமூணு நாள், எட்டு வந்து பத்தொம்பது நாள், ஒன்பது வந்து இருபத்தி மூணு நாள், சைபர் வந்து எட்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் டார்கெட்டை பொறுத்தவரையும் ஏ போர்டில் மூணு அல்லது ஆறு, பி போர்டில் ஒன்று அல்லது ஒன்பது, சி போர்டில் ஒன்பது மட்டுமே. ஓகேங்களா? ஸோ இந்த நான் இப்போ டார்கெட் பண்ணிக்கிறது உங்கள் கணக்கில் வந்துருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். அறுபத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, பதிமூணு, அறுபத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று, பதினாலு, தொண்ணூத்தாறு, பதினெட்டு, பத்தொம்பது, தொண்ணூற்றி ஒன்று, எண்பத்தி ஒன்று, பதினேழு, எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி கொடுத்ததுல ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணலாம். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்தவரைக்கும் அறுபத்தி நாலு நாற்பத்தி ஆறு, அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஆறு, பதினாலு நாற்பத்தி ஒன்று, பத்தொம்பது தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறேன். நான் எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா. இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா. இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா. இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா. இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா. கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா. இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே.
எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு வந்து ஃபார்முலாவில் கிடைச்ச எண்கள் ஒன்றாம் நம்பர் கிடைச்சிருக்கு, அதோட பவர் ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்கு, லிமிட் தான் வருது. ஸோ ஆறாம் நம்பர் பொறுத்தவரை உங்களுக்கு ட்ரெண்டி நம்பர் ஆகிடுச்சு. ரெண்டு நாளாக தொடர்ந்து ஆறாம் நம்பர் வருது. மூணாம் நாள் வந்து வராதுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ஆறாம் நம்பர் நான் கொண்டு வந்துருக்கிறேன். அப்படி ஒருவேளை ஆறாம் நம்பர் மிஸ் ஆச்சுன்னா அதோட பவர் ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல் போர்டு நமக்கு எப்படி எடுத்தாலும் இந்த ஒன்று ஆறு பவரில் தான் மேட்ச் ஆகுது. என்னோட கணக்கில் அதிகப்படியான கணக்கில் மேட்ச் ஆன நம்பர்ஸ் இந்த நம்பர்ஸ் தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நான் செட் பண்ணிக்கிறேன். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஏதாவது ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா இந்த ஒன்றாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மெம்பர்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பட்டனில் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா அந்த ஜாயின்ங்கிற பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் காட்டும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா யூபிஐ நம்பர்னு சொல்லி கேட்கும். நீங்கள் வந்து பேடிஎம்மோ நீங்கள் வந்து ஜிபே எது வச்சுருக்கீங்களோ அதோட யூபிஐ நம்பர் நீங்கள் வந்து வந்து அதில் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு கேட்கும். அந்த பாஸ்வேர்டு கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த லெவலில் நீங்கள் ஆட் பண்ணணுமோ அந்த லெவலில் அது ஓகேன்னு கேட்கும். அதை நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இது இந்த மாதிரி தான் ஓப்பன் பண்ணணும். ஜாயினில் அந்த யூடியூப்பில் கேட்குற என்ன கேட்குறாங்களோ அந்த ஃபார்மாலிட்டிஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதாயிரும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூபிஐ நம்பர் அப்படிங்கிறது கரெக்டாக கொடுக்கணும். அந்த ஜாயின் பட்டனில் தான் வரும். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த தகவல் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த ஜாயின் பட்டன் அழுத்தினாவே அது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எல்லாமே கேட்கும். அந்த யூபிஐ நம்பரும் கரெக்டாக வந்து பாஸ்வேர்டும் கொடுத்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து அதை ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. ஓகேங்களா? அப்போயே ஜாயின் பண்ணி விட்ருவாங்க, உங்களுக்கு வந்து இதாகிடும். ஓகே, நம்பரில் பிசி பெஸ்ட் போர்டில் ஸோ நாலாம் நம்பரும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது நம்பரும் கிடச்சிருக்கு. பவரில் தான் கிடச்சிருக்கு. இதில் ரெண்டில் ஏதோ ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி எடுத்தாலும் இப்படி தான் வருது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாற ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் நாலாம் நம்பரையும் ஒம்பதாம் நம்பரை நான் மேட்ச் பண்ணுறேன். உங்கள் கணக்கில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தோம்னா இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் முந்நூற்றி அறுபத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, நானூற்றி பதிமூணு, முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது, முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, நானூற்றி முப்பத்தி ஒன்று, முந்நூற்றி பதினாலு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, நானூற்றி பதினெட்டு, முந்நூற்றி பத்தொம்போது, முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, நானூற்றி எண்பத்தி ஒன்று, நானூற்றி பதினேழு, நானூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி நான் மேட்ச் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு பிசியாவது பாஸ் ஆகிற மாதிரி தான் hard work போட்டுருக்கிறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா அந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.